அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இன்னும் ஒரு மருத்துவ குறிப்பு சொல்கிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் பருத்த உடம்பு ரொம்ப குண்டாக இருப்பாங்க, ரொம்ப கொழுப்பு தொப்பையெல்லாம் சேர்ந்து பெரிய தொப்பையாகும், ரொம்ப குண்டாக மசிலியாக இருந்தாங்கன்னா அந்த வேஸ்ட் மசில்லாம் வந்து குறைக்கணும். ரொம்ப வெயிட் அதிகமாக அவங்க உடம்பை தூக்கிட்டு நடக்கிறதே கஷ்டமாக இருக்கும், நடக்கிறதே ரொம்ப முடியாமல் நடப்பாங்க, அவங்க உடம்பே அவங்களுக்கு பாரமாக இருக்கும். அந்த மாதிரி அதிகமான உடல் பருமனானவங்க வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவ பதிவு தான் இது. இந்த கொம்பு அரக்குன்னு சொல்லுவாங்க. கொம்பு அரக்குன்னு நாட்டு மருந்துக்கு கடை கொடுப்பாங்க. கொம்பு அரக்கு, அது ஒரு 1/4 கிலோ கொம்பு அரக்கு வாங்கிங்க. ஒரு 1/4 கிலோ கொம்பு அரக்கு வாங்கிட்டு காடியில் போட்டு, காடின்றது தமிழில் அது காடின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் கடையில் போய் நாட்டு மருந்து கடையில் காடி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இப்போ நீங்கள் இந்த பேக்கரியில் போய்ட்டு ஆப்பிள் சைட் வினிகர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்பிள் சைட் வினிகர், அதுக்கு வினிகர்ன்றது காடியோட பேர் தான் அது. நீங்கள் காடின்னு கேட்டு வேணால் வாங்கிக்கலாம், இல்லை ஆப்பிள் சைட் வினிகர் வாங்கி இந்த கொம்பரக்கை சேர்த்து நல்லா கல்வத்தில் வச்சு நல்லா அரைக்கணும். நல்லா அரைச்சி இதை வந்து ஒரு சுண்டக்காய் அளவு வந்து இதை நீங்கள் தினமும் சாப்பாட்டுக்கு பிறகு காலையிலையும் இரவுலையும் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா படிப்படியாக கொழுப்பெல்லாம் கரைஞ்சி உடல் பருமன் வந்து குறைஞ்சி இளைச்சி போயிடுவாங்க. ஆனால் வெறும் வயிறில் சாப்பிடக்கூடாது. ஏன்னா வினிகர் வந்து வெறும் வயிறில் சாப்பிட்டா வயிறு கொஞ்சம் எரிச்சல் எடுக்கும். ஏன்னா சாப்பிட்டுட்டு சாப்பிடுங்க. ஏதாச்சும் டிஃபன் சாப்பிட்டுட்டு மத்தியானம் தேவையில்லை, நைட்டு சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிடுங்க. இது மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஒரு மண்டலம் சாப்பிட்டா போதும், ஒரு மண்டலத்துலேயும் உங்கள் உடம்பு நல்லா இழைச்சிடும். நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். இது சம்மந்தமாக எதனா கேள்வி இருந்தால் என்கிட்ட கேளுங்க. என் நம்பர் இதில் நான் ஸ்க்ரீனில் வரும், நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கலாம். இந்த பதிவும் பார்த்தீங்கன்னா சுவாமி சிவபிரகாசம் சித்தயோகியுடைய முறை தான். நான் எல்லா பதிவும் அவருடைய முறை தான் நான் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா நான் அவர்கிட்ட தான் இந்த சித்த வைத்தியமே கற்றுக்கிட்டேன்.
அதனால் நம்ம குருவுடைய பேரை ஒவ்வொரு பதிவிலும் போடும்போது தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அவருடைய ஆசிரமம் பார்த்திங்கன்னா பெரியபாளையம் பக்கத்தில் வடமதுரைன்ற ஒரு கிராமம். அங்கே வந்து எர்ணாகுளம்ன்ற ஒரு பகுதியில் தான், அந்த கிராமத்தில் தான் அந்த ஆசிரமம் இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா குருவுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு டைம் இருந்தால் போய் பாருங்கள். பெரியபாளையம் போய்ட்டு ஆசிரமம்னு கேட்டாலே அங்கே தான் கொண்டு போய் விடுவாங்க. ஆக்சுவலி அது ஆசிரமம்னு சொல்லக்கூடாது, நிலையம்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஆசிரமம்னா சாமி ஆத்ம ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஏற்படுத்தின ஆசிரமம்னு சொல்லணும். வித்யார்த்திங்கெல்லாம் வந்து ஏற்படுத்தினாங்கன்னா அதுக்கு நிலையம்தான் சாமி சொல்ல சொல்லியிருக்காரு. அதனால் அது அந்த நிலையத்துக்கு நீங்கள் போயிட்டு அங்கே என்னுடைய குருவை பார்த்து ஆசீர்வாதம் நீங்கள் பெற்றுட்டு வரலாம். அங்கே ரொம்ப அருமையான முறையில் அந்த நிலையம் இன்றைய செயல்படுது. நீங்கள் போய் பாருங்கள். அடுத்த பதிவில் பார்ப்போம். ஆத்ம வணக்கம்.